நான் இப்போ ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா?
ஆ ஓகேங்க.
ஓகேவா?
நம்ம இண்டிபெண்டன்ஸ் வாங்கினதுக்கு ஒரு இதுதான் செலிப்ரேட் பண்றோம்.
இல்லை, அது இண்டிபெண்டன்ஸ் டே தானே, அதுக்கு தான் சுதந்திர தினம் இருக்கு.
ரிபப்ளிக் டே எதுக்கு செலிப்ரேட் பண்றோம்?
குடியரசு தினம் எதுக்கு?
ஓகே, நீங்கள் அவுட் ஆயிட்டீங்க. நீங்கள்
குடியரசு தினம் பட் எதுக்கு?
பா- ஆ,
ரிபப்ளிக் டே செலிப்ரேட் பண்ணுறோம்.
ரிப்பப்ளிக் டே ஐடியா இல்லை.
தெரியலையா? அப்புறம் ஃபர்ஸ்ட் வாட்டி எப்போ ரிபப்ளிக் டே செலிப்ரேட் பண்ணாங்க தெரியுமா?
நாற்பத்தேழுங்களா?
இல்லை ப்ரோ,
இல்லை.
I mean, what is it's um குடியரசு தினம் தானே?
அதுதான்.
Constitution of India, it's law வந்து இதை பண்ணாங்க இல்லையா? So I think that's the day.
ம் ம் ஃபர்ஸ்ட் வாட்டி எப்போ நம்ம செலிப்ரேட் பண்ணோம் தெரியுமா குடியரசு தினம்?
Which year?
ம்
I am not sure. Nineteen forty seven freedom day எல்லாருக்குமே தெரியும். பட் இயர் எனக்கு தெரியல. But I know it's a constitution day.
ம்
நம்ம இண்டிபெண்டன்ஸ் வாங்கினதுக்கு ஒரு இதுதான் செலிப்ரேட் பண்றோம்.
இல்லை, அது இண்டிபெண்டன்ஸ் டே தானே, அதுக்கு தான் சுதந்திர தினம் இருக்கு.
ரிபப்ளிக் டே எதுக்கு செலிப்ரேட் பண்றோம்?
குடியரசு தினம் எதுக்கு?
ஓகே, நீங்கள் அவுட் ஆயிட்டீங்க. நீங்கள்
குடியரசு தினம் பட் எதுக்கு?
பா- ஆ,
சொல்றது சுதந்திர தினம், அதனால செலிப்ரேட் பண்றது.
சுதந்திர தினமா?
ஆ,
நாளைக்கு குடியரசு தினம்டா.
குடியரசு தினமா?
ஆ, சுதந்திர தினம்ன்ற.
எப்படி சொல்றது தெரியலையே.
சரி, சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் என்ன வித்தியாசம்?
சுதந்திர தினம் அன்னைக்கு காந்தி தாத்தா வச்சு பண்ணி கொடுத்துட்டு போனாரு, அதனால கொண்டாட மாட்டேன்.
ஆ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், முக்கியமான விஷயம்.
சொல்லி கொடுத்தா பரவாயில்ல, சொல்லி கொடுத்தது யாரும் இல்லை.
ஆ, நீ தான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்ற, அப்புறம் எப்படி சொல்லி தருவாங்க? ஸ்கூலுக்கு போனால் தானே சொல்லி தருவாங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு இது செலிப்ரேட் பண்ணுவோம் குடியரசு தினம்.
Nineteen fifty seven.
Fifty seven தப்பு, fifty
ம் nineteen fifty
nineteen fifty
January twenty six.
January twenty six. யார் கான்ஸ்டியூஷன் எழுதுன்னு தெரியுமா?
புரியல.
யார் வந்து கான்ஸ்டியூஷன் ரைட் பண்ணது தெரியுமா, எழுதுனதுன்ட்டு?
ராஜேந்திர பிரசாத், அம்பேத்கர்.
அம்பேத்கர்.
ஆன்சர் தெரியுது எல்லாத்துக்கும். ஆனா என்ன, ஃபர்ஸ்ட் மைக்கு முன்னாடி சொல்லும்போது ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு.
சரி, எதுக்கோசம் நம்ம கொண்டாடுறோம்னு தெரியுமா செலிப்ரேஷன் இது?
ரிபப்ளிக் டே வந்து ஒவ்வொரு குடிமக்களும் வந்து எப்படி சந்தோஷமா இருக்கும், இந்த நாடு வந்து நம்மள எப்படி வச்சு
எல்லாருக்கும் தனிப்பட்ட குடியுரிமை இருக்கு, எல்லாருக்கும் ஓட்.
இருக்கு, அதான் அந்த சிட்டிசன்ஷிப்காக.
ஆ டே ஓகேவா?
ஆமா.
எதுக்காக செலிப்ரேட் பண்றோம் தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியும்.
ஆ, எதுக்கு?
ஏன்னா நம்ம சிய- சட்டத்தை ஏற்ற நாள் அன்னைக்கு தான்.
ஓகே, எப்போ ஃபர்ஸ்ட் வாட்டி செலிப்ரேட் பண்ணாங்க தெரியுமா?
Nineteen fifty.
Nineteen fifty.
Fifty.
கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஓகேக்கா, நெக்ஸ்ட் வந்து இந்த சட்டம் ஏற்றுனது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அம்பேத்கர்.
அம்பேத்கர். ஓகேக்கா, super.
Thank you.
I am P. Mobish. I am studying fifth standard. Now I am going to speak about Mahatma Gandhi. Mahatma Gandhi was born on second October eighteen sixty-nine in Porbandar, Gujarat. He was the greatest freedom fighter. He is also called father of the nation. In our life and make our country. Thanking you, Jai Hind.